பொதுவாகவே நமக்கு பீச்சுன்னு சொன்னால் ஞாபகத்துக்கு வர்றது அங்கே அடிக்கிற சிலு சிலுன்னு காற்றும், அந்த காற்றோடு சேர்ந்து வர்ற அந்த வண்டி கடையில் விற்கிற சுண்டல் மசாலாவும் தான். இதை எப்படி சிம்பிளாக வீட்டில் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மசாலா சுண்டல் தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் நைட்டே ஊற வச்ச பச்சை பட்டாணி, அடுத்தது பெரிய வெங்காயம் நான் ஒன்று போல் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு 4 பல் அளவுக்கு பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். நான் இந்த ஸ்பூனால் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா மேலே அலங்கரிக்கிறதுக்காக பொடியாக நறுக்கிய வெங்காயம், கேரட், அடுத்தது கார்ன். இந்த கார்ன் இல்லைன்னா நீங்கள் மிக்சர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு குக்கரில் நமக்கு தேவையான அளவு விசில் வச்சு நம்ம எடுத்துக்க போகிறோம். ஒரு 5 to 6 whistle எடுத்துக்கலாம். அது உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி வேரி ஆகும். 7 to 8 இல்லைன்னா ஒரு விசில் வச்சு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் கூட நீங்கள் வச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ரஃப்பாக நீங்கள் இதில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, இது எல்லாத்தையும் பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி செப்பரேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த குக்கரில் தண்ணி எல்லாமே எனக்கு அப்சர்வ் ஆகிருந்துச்சு. நீங்கள் என்ன வேணாலும் தண்ணி வச்சு குக்கரில் இந்த மாதிரி ஆகிருந்ததுன்னா விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து கரண்டியாலேயே மேஷ் பண்ணி, எனக்கு வந்து கம்ப்ளீட்டாக இது வந்து மசியணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கடலையும் அந்த பட்டாணியோட இதுவும் முழு பட்டாணியும் கொஞ்சம் மேஷ் பண்ணியும் இருந்தால் போதும் அப்படின்னு நான் நினச்சதுனால நான் கரண்டியாலேயே மசிச்சுக்கிட்டேன். இது தண்ணி ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிருக்குன்னு நீங்கள் கவலைப்பட வேணாம், நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கார்னை நம்ம பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்னது போல் மிக்சர் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கார பூந்தி வகைகள் அது மாதிரி ஏதாவது இருந்தால் கூட இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். பொரி இருந்தால் சேர்த்துக்கலாம். கம்ப்ளீட்டாக கார்ன் போட்டிங்கன்னா அந்த நம்ம பீச்சில் உள்ள டேஸ்ட் வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி பொரித்து கூட செப்பரேட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது அதே கடாயில் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதாக அரைச்சிருக்க இந்த பேஸ்ட்டை உள்ளே சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் தண்ணியை சேர்த்துற வேணாம். அந்த மிக்சி ஜாரில் உள்ள தண்ணியை கூட நீங்கள் வதக்குனதுக்கு பிறகு சேருங்க. முன்னாடியே இதோட சேர்த்துட்டிங்கன்னா பச்சை வாசனை அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக போகாது. நம்ம எண்ணெயில் வதக்கிறதுக்கும் தண்ணி விட்டு நம்ம கொதிக்க வைக்கிறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ நீங்கள் எண்ணெயில் நம்ம அரைச்சி வச்சதை விட்டு வதக்குனதுக்கு பிறகு இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது ரெண்டுத்தையும் சேர்த்துங்க. இந்த இடத்துல நான் வந்து உப்பு சேர்க்கலை.
நான் பட்டாணி வேக வைக்கும்போதே கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சதுனால நான் வாயில் போட்டு பார்க்கும்போது அந்த உப்பு அந்த மசாலாவுக்கு தேவையான அளவு இருந்ததுனால நான் திரும்ப போடவே இல்லை. உங்களுக்கு இந்த இடத்துல உப்பு செக் பண்ணிக்கிட்டு இந்த பேஸ்ட்டோடையே நீங்கள் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இதை நல்லா எண்ணெயிலே வதக்கி சிம் பண்ணினதுக்கு பிறகு நம்ம வேக வச்ச பச்சை பட்டாணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி இல்லாமல் இருக்கிறனால உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதை வந்து பானிபூரி மாதிரி லிக்விடாகவும் சாப்பிட போகிறதில்ல, ட்ரையாக சுண்டல் மாதிரியும் சாப்பிட போகிறதில்ல. கொஞ்சம் செமியாக இருக்கிறதுனால நான் ஒரு அரை டு ஒரு டம்ளர் அளவுக்கு சின்ன டம்ளரால் நம்ம சேர்த்தா போதும். உங்களுக்கு எப்படி நீங்கள் சாப்பிட்டா பிடிக்குமோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்த்ததுக்கு பிறகு கொஞ்சம் நேரம் சிம் பண்ணி கொதிக்க விடுங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இதில் உள்ள பொருட்கள் எல்லாமே ஏற்கனவே வெந்தது தான், பச்சை பட்டாணி. அடுத்தது நம்ம வதக்கி வச்சுருக்க மசாலா. அதனால் இதை ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பட்டாணியோடு இந்த மசாலா சேர்கிறதுக்காக ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இதை கொதிச்சா போதும். இந்த மாதிரி ஆயிடுச்சுனாலே நம்ம சாப்பிட்ற கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஏன்னா இது ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காதுன்னு நான் சொன்னேன். அதனால் இந்த ஸ்டேஜ் போதுமானது. இது மேலே கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட அந்த கொத்தமல்லி இல்லாதனால நான் கருவேப்பிலை மட்டும் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி போட்டிங்கன்னா டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுவே போதுமானது. இதோட நம்ம இதை எடுத்து செப்பரேட் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஒரு சர்விங் பிளேட் எடுத்து இதை எப்படி சர்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். இதோட சர்விங் தான் ரொம்ப முக்கியம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சு டெக்கர் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு பீச் ஃபீலில் சாப்பிடுவாங்க. நம்ம அங்கே போய் கொடுக்கும்போது கூட வாங்கி கொடுக்கும்போது நமக்கு அந்த அளவுக்கு ஹெல்த்தியாக ஃபீல் பண்ண மாட்டோம். ஏன்னா ஸ்ட்ரீட் ஃபுட்டுனாலே உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இது, அவங்க விற்கிற இடமும் கொஞ்சம் சுகாதார குறைவாக இருக்கும். நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்கும்போது பசங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, என் பசங்களே கேட்டாங்க வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்ததாமா அப்படின்னு. அந்த மாதிரி தான் இருக்கும் டேஸ்ட்டு. பார்த்திங்கன்னா வீட்டில் செஞ்சது மாதிரியே இருக்காது. ஸோ கடை டேஸ்ட்டுக்கு வீட்டிலேயே செஞ்சு ஹெல்த்தியாக கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கொஞ்சம் மேலே கேரட்டு, வெங்காயம், அடுத்தது நம்ம கார்ன் சேர்த்துருக்கோம். பொரி இல்லாட்டினா மிக்சர் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்கன்னு சொன்னேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சர்வ் பண்ணி பாருங்கள். அடடா, நான் சொல்ல மறந்துட்டேனே, நல்லா சோன்னு பெய்கிற மழைக்கு நல்லா ஒரு மெலோடி சாங் கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி சுண்டல் மசாலா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடி தூள் டக்கராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெசிபிலாம் வேணும்னா Priyamana samayal Araiyai follow பண்ணுங்கள்.